தேவ செய்திக்கு கடந்து போகும் முன்பாக ஒரு விசேஷ பாடலை சகோதரி டேனி முன்வந்து பாடுவார்கள்.
இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே, நம் இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே. ஓ இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? உனக்காய் பிறந்தாரே, ஊழியம் செய்தாரே, உனக்காய் மரித்தாரே, மூன்றாம் நாள் உயிர்த்தாரே. உனக்காய் பிறந்தாரே, ஊழியம் செய்தாரே, உனக்காய் மரித்தாரே, மூன்றாம் நாள் உயிர்த்தாரே. இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே, நம் இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே. ஓ இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? இதய வாசலிலே தட்டி நிற்கிறாரே, அன்பு வைத்து வாசம் செய்ய துடிக்கிறாரே. இதய வாசலிலே தட்டி நிற்கிறாரே, அன்பு வைத்து வாசம் செய்ய துடிக்கிறாரே. இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே, நம் இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே. ஓ இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? இயேசுவை நேசித்தால் கற்பனை கைக்கொள்வோம், இயேசுவை பிடித்தால் ஊழியம் செய்திடுவோம். இயேசுவை நேசித்தால் கற்பனை கைக்கொள்வோம், இயேசுவை பிடித்தால் ஊழியம் செய்திடுவோம். இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே, நம் இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே. ஓ இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா? இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே, நம் இயேசுவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குதே. ஓ இயேசு ஆண்டவரை பிடிக்குமா உனக்கு? இயேசு இரட்சகரை பிடிக்குமா?
நல்ல கருத்துள்ள பாடலை அழகாக பாடிய சகோதரிக்கு வாழ்த்துக்கள்.
வேதாகமத்தில் நிறைய பேர் அழுதிருக்கிறாங்க, கண்ணீர் விட்டிருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்க முடியும். உலக காரியங்களுக்காக பலர் கண்ணீர் விடுவது உண்டு. வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள், பாரங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள், நம்ம மனசால் தாங்க முடியாத பல இன்னல்கள் நம்ம வாழ்க்கையில் வரும் பொழுது தானாகவே நம்முடைய கண்களில் கண்ணீர் வருவதை நாம் பார்க்க முடியும். அநேகர் ரகசியமாக அழுவாங்க, வெளிப்புறமாக அழுவார்கள். இப்படி பலர் அழுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய காரியத்திற்காக யாராவது கண்ணீர் விட்டிருக்கிறாங்களா? ஆவிக்குரிய அந்த விஷயத்திற்காக கண்ணீர் விட்டவங்க யார் யார் என்பது தான் இந்த நாளுக்குரிய ஒரு செய்தி. பைபிளில் நிறைய பேர் இதற்காக கண்ணீர் விட்டிருக்கிறாங்க. மோசே என்கிற அந்த மனுஷன் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள், அந்த மக்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் அவர் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். இன்னும் நெகேமியா என்கிற ஒரு பக்தன் இருக்கிறாரு. எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டு விட்டது என்ற அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் துக்கித்து அவர் அழுது கண்ணீரோடு தேவனை நோக்கி ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். எரேமியா என்கிற ஒரு பக்தன் இருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையை பார்த்துட்டு ஒரு பெயர் வச்சாங்க, கண்ணீரின் தீர்க்கதரிசி என்று பெயர் வச்சிருக்கிறாங்க. அவர் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், அவ்வளோ பிரச்சனைகளை அவர் சந்தித்தார் என்பதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம ஒரு மூன்று கருத்தை மையமாக வைத்து நம்ம சிந்திக்கும்படியாக இருக்கிறோம்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்க கூட நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். காண்கிறவர் மட்டுமல்ல, அவர் கண்ணீரை துடைக்கிறவர். துடைப்பவர் மட்டுமல்ல, இனி அழாத அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதுல முதல் கருத்து என்னன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டாங்களா? இயேசு கிறிஸ்து அழுதிருக்கிறாங்க என்பதை பைபிள் வசனம் நமக்கு பேசுகிறது. லாசரு என்கிற ஒரு மனுஷன் செத்து போய்விட்டான். 4 நாள் ஆகிவிட்டது. இயேசு கிறிஸ்து அங்கே சென்று கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. இயேசுவின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்திருக்கிறது. ஒரு வசனம் படிப்போமா? லூக்கா 19ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை பாருங்களேன். லூக்கா 19ஆம் அதிகாரம் வசனம் 41ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்களேன், ஒரு இடத்துக்கு போறாரு, என்ன செஞ்சார் என்பதை கவனிங்க.
அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து
அவர் சமீபமாய் வந்தபோது அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து
அதற்காக கண்ணீர் விட்டு அழுது,
அதற்காக கண்ணீர் விட்டு அழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும் என்றார்.
உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவை நலமாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து அழுதாரு என்று நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். ஏன் அழுதாரு? அப்படி என்ன அந்த நகரம் செய்தது என்று சொன்னால், அந்த ஜனங்களுக்காக இயேசு கிறிஸ்து வந்தார். யோவான் 1ஆம் அதிகாரம் பேசுகிறது, சொந்த ஜனத்துக்காக வந்தாராம். ஆனா அந்த சொந்த ஜனங்களும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை தேடி வந்தார். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் மேசியா வருவாரு, கிறிஸ்து வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாங்க. அவங்க காத்து கொண்டிருக்கிற அந்த மக்களுக்காகவே இயேசு கிறிஸ்து என்ற அந்த பெயர்ல மேசியா வந்த பொழுது அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவை இவர்தான் மெசியா என்று சொல்லி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அறிந்து கொள்ள முடியவில்லை என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் அழுதார், என்ன புரிஞ்சிக்க முடியலையே உங்களால அப்படின்னு சொல்லி அழுதார் என்பதை நம்ம பார்க்கிறோம். முதல் கருத்து நான் சொன்னா, இயேசுவை யாரெல்லாம் சரியா புரிஞ்சிக்கலையோ இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் கண்ணீர் விடுகிறார் என்கிற ஒரு கருத்தை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அழுதுட்டு இருக்கிறார். உங்களுக்காக அழுகிறாரா? நீங்க இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டீங்களா? இயேசு கிறிஸ்து எனக்காக வந்த ரட்சகர், நான் செய்த பாவத்திற்காக கிறிஸ்து என்னை தேடி வந்தார் என்கிற அந்த உண்மையை நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்களா என்கிற ஒரு கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். முதல் செய்தி, இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார். இரண்டாவது என்னன்னு சொன்னா, சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 136ஆம் வசனத்துல தாவீது பக்தனை பற்றி பேசும்போது வேத வசனம் இப்படியாக பேசுகிறது.
உம்முடைய வேத
119ஆம் சங்கீதம் 136ஆம் வசனத்துல, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
அன்பானவர்களே, தாவீது பக்தன் சொல்றாரு, இந்த வேதத்தை மனிதர்கள் காத்து நடவாதபடியினால என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது என்று அவர் பேசுறாருங்க. இயேசுவை முதல்ல அறிஞ்சிக்கணும். அறிஞ்சிக்கணும்னு சொன்னா, புரிஞ்சிக்கணும்னு சொன்னா கிறிஸ்து கண்ணீர் விடுகிறார். இரண்டாவது, அவர் கொடுத்திருக்கிற வேதம் நம்முடைய கரங்களில் இருக்கிறது. இதுதான் சத்தியம் என்று நமக்கு புரிகிறது. ஆனா அதன்படி நம்மால நடக்க முடியல. இதுதான் வேத சத்தியம் என்று ஆண்டவர் நமக்கு கோடு போட்டு காட்டின பிற்பாடும் நாம் அதை காத்து நடவாமல் இருந்தால் கண்ணீர் வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஊழியக்காரங்க கண்ணீர் விடுறாங்க. புதிய ஏற்பாட்டில் இதே போல ஒரு மனுஷன் கண்ணீர் விட்டிருக்கிறார். பிலிப்பியர் புஸ்தகம் வாங்களேன், பிலிப்பியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் பாருங்க. சத்தியத்திலிருந்து நாம விலகும் பொழுது நாம் அவர்களுக்காக கண்ணீர் விடுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? பவுல் சொல்றார் பாருங்களேன், பிலிப்பியர் 3:18 கவனிங்க.
ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள்.
ஏனெனில் எப்படி நடக்கிறாங்களா? நிறைய பேர் வேறு விதமா நடக்கிறாங்க. முதல்ல படிச்சும் பாத்தீங்களா, சங்கீதம் 119 136ஆம் வசனத்துல மனுஷர்கள் என்ன செய்யல, வேதத்தை காத்து நடக்கலைங்க, வேறு விதமா நடக்கிறான்னு சொல்லி இங்கே பவுல் எழுதுகிறார். வாசிங்க.
அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று
யாரெல்லாம் வேதத்தின்படி நடக்காம வேறு விதமா நடக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞராக இருக்கிறாங்க.
உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன்,
நான் நிறைய முறை சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறேன்.
இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன்.
இப்போ கூட பவுல் சொல்றார், நான் கண்ணீரோடு சொல்றேன். பிரியமாவங்களே, பழைய ஏற்பாட்டில் ஒரு நபர், புதிய ஏற்பாட்டில் ஒரு நபர் அழுகுறாங்க. எதற்கான்னு சொன்னா, பைபிளை புரிந்து கொண்ட நபர்கள் அதை காத்து நடவாமல் இருக்கும் பொழுது அவங்க கண்ணீர் விடுறாங்க என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். ரெண்டாவது சத்தியம் தேவன் பேசுறாங்க. யாராவது சத்தியத்தை மீறி நடக்கும் பொழுது, பைபிள் படி அவங்க வாழாமல் இருக்கும் பொழுது நாம் அவர்களை பார்த்து என்ன செய்கிறோம்? அவர்களை குற்றம் சாட்டுகிறோமா? அவர்களை பற்றி தப்பு தப்பா முட்டை கடுதாசி போடுறோமா? இன்னைக்கு நிறைய நேரங்களில் தான் நடக்குது. வாட்ஸ்அப்லாம் பாருங்களேன், அவர் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு ஒரு கட்டுரையை எழுதிருவாங்க. சரிங்களா? தப்பு தப்பா எழுதுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வது ஒரு உண்மையான கிறிஸ்தவனின் அழகல்ல. அவங்க என்ன செய்வான்னு சொன்னா, ஐயோ மீறி நடக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக கண்ணீர் விடுவாங்க. இன்னைக்கு நாம மற்றவங்களுக்காக அழுகிற அந்த அழுகை நம்ம வாழ்க்கையில் வருகிறதா? நம்ம கூட இருக்கிற சகோதரன் சகோதரி ஒரு தப்பா வாழும் பொழுது நாம் அவங்க மேல குற்றம் சாட்டாம அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணுங்க, அழ வேண்டும், அழுது செபிக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தேவன் நமக்கு சொல்றாங்க. சத்தியம் இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளாமல் போகும்போது அழுதாங்க.
பைபிள் படி நடக்காம போகும்போது ஊழியக்காரங்க அழுகுறாங்க என்கிற விஷயத்தை பார்க்குறோம். மூன்றாவது அழுகை நீங்க கவனிங்களேன். மூன்றாவது அழுகை ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் வாங்களேன். 23ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு போறாங்க. அப்படி போகும்போது ஒரு காட்சியை பைபிள் பதிவு செய்கிறது. வசனம் 27 வாசிப்போம்.
திரள் கூட்டமான ஜனங்களும் அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும்
திரள் கூட்டமான ஜனங்களும் இயேசுவுக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் இயேசுக்கு பின்னால போயிட்டே இருக்கிறாங்க.
அவருக்கு பின் சென்றார்கள்.
போனவங்க சும்மா போலங்க, புலம்பி அழுதுட்டு போறாங்க. ஐயோ, என் ரட்சகரை கொல்ல போறாங்களே, அவர் எனக்கு இப்படிப்பட்ட அற்புதம் செஞ்சாரே, அதிசயம் செய்தாரே என்று சொல்லி இயேசுவுக்காக புலம்பி அழுது கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வசனம் இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து பேசுறாரு. என்ன பேசினா கவனிங்களேன்.
இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி,
இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேமின் குமாரத்திகளே, ஏசப்பா சொல்றாங்க, நீங்க எனக்காக அழாம உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் என்ன செய்யுங்க, அழுங்க.
எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
மூன்றாவது சத்தியம் வருகிறது. நான் யாருக்காக அழ வேண்டும்? இயேசுவுக்காக நான் அழ வேண்டுமா? நீங்க நிறைய பேர் இயேசுவுக்காக அழுவதை பார்க்கிறோம். குட் ஃப்ரைடே வந்த மாதத்துல இயேசு கிறிஸ்துக்காக புலம்புறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அதை விரும்பவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று ஆண்டவர் பேசுறாங்க. அப்ப மூன்றாவது சத்தியம் நம்மை தேடி வருகிறது. பிரியமாவங்களே, நாம நமக்காக அழுகணும். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா, நான் சத்தியத்துல ஒழுங்கா வாழ்றேனா என்கிற நான் பார்க்கணும். என் பிள்ளைங்க சத்தியத்தில் இருக்கிறாங்களா, சத்தியத்துக்காக ஏங்கி வாழ்றாங்களா என்கிற ஒரு ஏக்கத்தோடு நான் என் பிள்ளைங்களுக்காக நான் அழ வேண்டும் என்று ஆண்டவருடைய வேத வசனம் என்னை பார்த்து பேசுகிறது. ஏசப்பா சொல்றாங்க, அதிலே வசனம் 31 பாருங்களேன். 31 இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, பச்சை மரத்துக்கே இப்படி, பச்சை மரத்தையே அவங்க கொளுத்தி எரிய விட முடியும் என்று சொன்னா பட்ட மரத்துக்கு என்ன செய்வாங்க?
பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்றார்.
நான் காய்ந்து போன மரம், என்ன அப்படி தீ வச்சா நான் ஒன்றுமில்லாமல் போயிடுவேனே. ஏசப்பா சொல்றாங்க, பச்சை மரமாகி என்னையே அவங்க இந்த பாடுபடுத்தினால் பட்ட மரமாகிய உங்களுக்கு எவ்வளவு செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேச. அதனால உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம ஜெபிக்கிற அனுபவத்தில் இருக்கிறோமா? ஜெபிக்கிறோம், ஆனா அழுது ஜெபிக்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். புலம்பல் புஸ்தகத்தை வாங்கலாம். புலம்பல் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல அந்த எரேமியா கண்ணீரின் தீர்க்கதரிசி எழுதுற ஒரு வார்த்தையை நீங்க கவனிங்க.
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது.
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது.
சீயோன் குமாரத்தியின் மதிலே இரவும் பகலும் நதி அவ்வளவு கண்ணீர் விடு,
சீயோன் குமாரத்தியின் மதிலே, அவர் சொல்றார், இரவும் பகலும் நதி அளவு நெசை கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழியை சும்மா இருக்க விடாத.
கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே.
உன் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு விழியை சும்மா இருக்க விடாத, நதி அளவு கண்ணீர் விடு, அழு. எப்போ அழுவது பிரியமாங்களே? வசனம் அடுத்த வசனம் பாருங்களேன். அவர் சொல்ற, எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தை உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு.
எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு.
எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூச்சித்து போகிற உன் பிள்ளைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு. உன் பிள்ளைங்களுக்காக ஜெபி. நம்முடைய வாழ்க்கையில நாம பிறருக்காக ஜெபிக்கிறோம், நல்லதுதான். ஆனால் அதே சமயத்தில் நமக்காகவும் நம்ம பிள்ளைங்களுக்காகவும் ஜெபிப்பது ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதம். மற்றவங்க ரட்சிக்கப்படணும்னு சொல்லி பிரயாசப்படுவது நல்லதுதான். ஆனா முதல்ல நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா, நான் கர்த்தருக்குள்ளாக வாழ்கிறேனா என்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நான் முதலாவது அதிகமாய் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன் என்பதை வேதவசனம் பேசுகிறது. பிரியமானவர்களே, எத்தனை பிரசங்கம் நம்ம கேட்டிருக்கிறோம், எவ்வளோ பிரசங்கங்கள். இந்த திருச்சபை எத்தனை பாஸ்டருங்க வந்திருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு போதகராக இருக்கிறேன். அப்போ எத்தனை பிரசங்கம் ஆண்டவர் பேசுறார். எரேமியா 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, எரேமியா 8:20 ஆண்டவர் பேசுறார், அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமும் என்ன செய்யல, ரட்சிக்கப்படலையே.
அற்ப காலம் சென்றது, கோடை நாமும் ரட்சிக்கப்படவில்லை.
அன்பானவர்களே, ஆண்டவர் எவ்வளோ கரிசனையோடு நம் மீது இரக்கம் வைத்து இப்படிப்பட்ட சத்தியங்களை வெளிப்படுத்தி கொண்டு வந்தும் நாம் இன்னும் ரட்சிக்கப்படாத நிலையில நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, நமக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக அழ வேண்டிய நேரத்தில் நாம இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியால் என்ன செய்யுங்க, காலத்தை பிரயோஜனப்படுத்துவ.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம்.
நிறைய பேர் காலத்தை பிரயோஜனப்படுத்துவதே கிடையாது. இது ஆண்டுடைய ஆலயத்தில் இருக்கிறோம் என்கிற உணர்வு கூட இல்லாம சிலர் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆலயத்தில் வந்திருக்கிற நாம கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ வேண்டும். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற அந்த ஏக்கத்தோடு நம்ம வரும்பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். 3 அழுகையை நம்ம பார்க்கிறோம் பார்த்தீங்களா? இயேசு கண்ணீர் விடுகிறார். அவர் அறிந்து கொள்ளாமல் போகும் பொழுது இயேசு நமக்காக கண்ணீர் விடுகிறார். இரண்டாவது, ஊழியக்காரங்க கண்ணீர் விடுறாங்க. சத்தியத்தின்படி நம்ம நடக்காம போகும்போது அவங்களும் கண்ணீர் விடுறாங்க. மூன்றாவது, நாமும் கண்ணீர் விட வேண்டும். நான் சரியில்லாமல் இருக்கும்போது, என் பிள்ளைங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளராமல் இருக்கும்போது நான் அவங்களுக்காக கண்ணீர் விட வேண்டிய நிலையெல்லாம் இருக்கு. இப்படி நான் கண்ணீர் விட்டால் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறார். இந்த கடைசி நாளுக்கே உரிய ஒரு ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்று சொன்ன மாத்திரத்தில் நான் பணத்தில் பெருகிடுவேன், பெரிய ஆளாக மாறிடுவேன், அந்த விதமான ஆசீர்வாதம் இல்லை. இது ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம். அது என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னால் பிரியமாவங்களே, இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற நாம ரெண்டு முத்திரை வரப்போகுது, அப்படிதானாங்க? மிருகத்தின் முத்திரை, தேவனுடைய முத்திரை வரப்போகிறது. சரிங்களா? நமக்கு தேவனுடைய முத்திரை கிடைக்கணும்னு சொன்னா நாம கண்ணீர் விட்டே ஆக வேண்டும். எசேக்கியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் பாருங்களேன். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் வசனம் 4.
கர்த்தர் அவனை நோக்கி,
கர்த்தர் அவனை நோக்கி,
நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய்
நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய்
அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும்
அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற.
பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார்.
ஆண்டவர் சொல்றாரு, பெருமூச்சு விட்டு அழுகிற மனிதரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்று ஆண்டவர் பேசுறாங்க. இப்போ ஒரு அடையாளத்தை போட போறார், ஒரு முத்திரையை குத்த போறாங்க, சீல் வைக்க போறார்.
ஏன் அவங்க பெருமூச்சு விட்டு அழுகுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல அருவருப்புகள் நடக்கிறது, மோசமான காரியங்கள் நடக்கிறது. ஊழியக்காரங்க, தலைவர்கள், விசுவாசிங்க அருவருப்பான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க, மோசமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. பைபிள் ஒண்ணு சொல்லுது, அவங்க தங்களுடைய சுய இஷ்டத்தின்படி ஏதேதோ செய்து கொண்டிருக்கிற நேரத்துல நாம அவங்களுக்கு எதிராக போர்க்குடி தூக்கி அது இது நம்ம செய்யாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஊழியம் கர்த்தருடையது. நாம் அவரை நோக்கி பெருமூச்சு விட்டு அழும் பொழுது அழுகிற அந்த பிள்ளைங்களுக்கு தேவன் முத்திரையை போட போறார். அருவருப்பு செய்கிற பிள்ளைங்கள் முத்திரையை போடுவாரா? போட மாட்டார். அப்போ நாம் செய்ய வேண்டியது அவங்களோட சேர்ந்து அந்த அருவருப்பை செஞ்சிடாம பெருமூச்சு விட்டு அழுகிற பிள்ளைகளாக, கதறுகிற பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது தேவன் சீல் போடுறாங்க. நல்லா புரிஞ்சுங்களேன். அரசாங்கம் வந்து ஒரு வீட்டுக்கோ ஒரு பொருளுக்கோ சீல் வைக்கும் என்று சொன்னா, முத்திரை போடுன்னு சொன்னா, அரசாங்கம் முத்திரை போட்டான்னு சொன்னா அந்த பொருளை யாராவது தொட முடியுமா? அந்த வீட்டுக்குள்ள யாராவது போக முடியுமா? முடியாது. ஏன்னா அது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம், பாதுகாக்கப்பட்ட ஒரு பொருளாக அது மாறிவிடுகிறது. அதே போல தேவன் நம் மீது நமக்கு முத்திரையை தேவன் கொடுப்பார் என்று சொன்னால், நம்ம நெற்றியில முத்திரையை போடுவார் என்று சொன்னால், அடையாளத்தை போடுவார் என்று சொன்னால், நம்ம யாராலையும் தொட முடியாது. இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உயிர்த்தெழுந்து போகிற கூட்டம் ஒன்று இருக்கிறது, உயிரோடு போகிற கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? தேவனுடைய முத்திரையை பெற்றுக்கொண்ட பிள்ளைங்க சாகாம பரலோகத்துக்கு போக போறாங்க என்கிற ஒரு கருத்தை பார்க்கிறோம். அப்ப நாம முத்திரையை பெற்றுக்கொள்வதற்கு, இந்த காலகட்டத்தில் முத்திரை, தேவனுடைய முத்திரையை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம பெருமூச்சு விட்டு அழ வேண்டும் என்பதை ஆண்டவர் பேசுறாங்க. நம்ம கண்ணீர் விடுகிற பிள்ளைகளாக நம்ம மாறணுங்க. ஒரு தாழ்மை வரணும் நமக்குள்ளாக, ஒரு தேவன் மீது ஒரு வைராக்கிய வாஞ்சை வர வேண்டும் என்கிற கருத்தை பார்க்குறோம். சத்தியம் அறிய வேண்டும் என்கிற ஒரு கண்ணீர் நம்ம உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டுங்க. ஐயோ, அவங்க சத்தியத்தை புரிஞ்சுக்கலையே, தெரிந்து கொள்ளவில்லையே என்று ஒரு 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 கண்ணீர் நம்ம உள்ளத்தில் வர வேண்டும். மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பைபிள் படி அவங்க நடக்கலையே, மீறி மீறி வாழ்றாங்களே என்கிற ஒரு ஏக்கத்தோடு நாம ஜெபிக்கிற பிள்ளைகளாக, அழுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். ரட்சிப்புக்காக, பிறருடைய ரட்சிப்புக்காக நாம் அழுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திற்காக, நமக்காக நாம் அழும்போது ஆண்டவர் பெரிய காரியம் செய்வாங்க. அழுகையின் பள்ளத்தாக்கில் உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்றாரு. கண்ணீரோடு விதைக்கிறவன் என்ன செய்வான்? கம்பீரத்தோடு அறுத்து கொண்டு வருவான் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருவாராக. ஆமென்.